வாழை இலை.
பிரியாணி பொருள் பொருள் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு.
சிக்கனு. ஏய் தள்ளுடா, லோலாய் பண்ணிட்டு இருக்கிறியாடா நீ?
தக்காளி சின்ன சின்ன பீஸா இருந்துச்சு, என்ன பண்றது?
அதான் அறிஞ்சிட்டீங்களடா விளக்கல்ல. எது கேட்க வேண்டாம்.
சிக்கனு, சுத்தமான சிக்கனு போடுவோம்.
மசாலா சேர போட்டுக்கலாம்.
என்னங்க இவன் பிரியாணி பண்றானாமா? பிரியாணி குர்ரா பிரியாணி நான் பண்றேன்.
வாழை இலை.
பிரியாணி பொருள்
சிக்கனு.
பொருளை வச்சாச்சு.
வச்சா மட்டும் பத்தாது, அடுப்பை கூட்டணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mr.Shorts_Village. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். பிரியாணி சும்மா வேற லெவலில் பண்ண போகிறோம். அதுக்கான பொருள் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு.
ஏய் தள்ளுடா, லோலாய் பண்ணிட்டு இருக்கிறியாடா நீ?
இதுக்கு மேலே நான் ஏதாவது பேசணும்னா என்னை அடிக்க வந்துருவாங்க போல. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அரிசியை சும்மா அரை மணி நேரம் நல்லா தண்ணி நிறைய ஊற்றி ஊற வச்சிடலாம். ரெண்டாவதாக வெங்காயத்தை சிறுசாக கட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம்.
தக்காளி சின்ன சின்ன பீஸா இருந்துச்சு, என்ன பண்றது?
அதான் அறிஞ்சிட்டீங்களடா விளக்கல்ல. எது
ஓட்டு நொறுக்கி எறிடா ஓட்டும் பாட்டுக்கு
காசா பணமா
புதினால தலையை எடுத்துக்கலாம், அப்போதான் டேஸ்ட் பயங்கரமா இருக்கும்.
அப்படின்னு யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
போட்டுடலாம்.
குண்டா வச்சிடலாம்.
எண்ணெய் ஊற்றுங்க போட்டு அடுப்பெல்லாம் நல்லா சூடாக சூப்பராக சூடாயிருச்சு. ஆரம்பிச்சிடலாம். போதும் போதும், எண்ணெய் அளவாகவே ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா அடுப்பு நல்லா விறக மூட்டி நொறுக்கி விடுவோம்.
நெய் அளவா ஊத்திக்கடா.
நெய் எப்போவுமே கொஞ்சம் அளவாகவே ஊற்றிக்கங்க நண்பர்களே, நெய் அதிகம் ஊற்றாதீங்க. ஆனால் நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, அதான் உண்மை. குண்டா நல்லா சூடாயிருச்சு. குண்டா ஒரு ஓடா வச்சுருக்கிறீங்களா எப்படிடா? சரி இருந்துட்டு போது விடுங்க.
துணி இட்டு வந்தியா இது போடுறதுக்கு?
எல்லாம் இருக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம். அவசர அவசரமாக பண்ணால் இப்படித்த. 7 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கு வந்துட்டு மணி 3 ஆச்சு. நல்லா சொய்யும் சத்தம் வருமே, அதெல்லாம் எங்கே சொய்யும் சத்தத்தை காணோம். நல்லா கையை கொப்பளிக்கணும்.
தெரியல.
கையை கொண்டே இங்கே மட்டும் வைக்கக்கூடாது.
அடே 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 அடே, அப்புறம் யார் போடுறது?
அப்படி வேறு போடணுமா? அப்பளே தான் நான் மஞ்சள் பொடி கொட்டுறேன். கொட்டியிருந்தா இப்போ வேலையே முடிஞ்சுது.
நடுவில்.
எண்ணெய் மூடி வைக்கலாம்.
டேய் இருடா, மசாலா சேர போட்டுக்கலாம்.
என்னங்க இவன் பிரியாணி பண்ணுறானாமா? பிரியாணி குர்ரா, பிரியாணி நான் பண்ணுறேன் குர்ரா. இதை கொஞ்சம் கொட்டணுமா? குர்ரா.
டேய் இது ஒரு அளவு தான், எதா இருந்தாலும் அளவு தான், எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ.
நான் அளவா போடுவேன்
சும்மா சும்மாலாம் நோட்டக்கூடாது.
ப்ரோ. ப்ரோ எனக்கு அளவு தெரியும் ப்ரோ.
டேய்
இதை போடுவா, அப்படியே இது போட்டுறத அளவா போடு.
இதுக்கு போய் என்னங்க இப்போ பாருங்க, சும்மா இப்படி எடுத்து பருப்பு பொடி மாதிரி தூவி உப்பு தானுங்க. உப்பு போட்டோம்னா சரி, இதான் கொத்தமல்லி பொடி, இது என்ன புளிய
அட இஞ்சி பூண்டு பேஸ்ட்ரா.
அடே
சும்மா அருமையாங்க, அருமை.
தீ கொஞ்சம் இது வேண்டாம்.
இந்த
போதும் போதும் போதும்.
போதும் போதும். பார்த்தீங்கன்னா இதை கொத்தமல்லி பொடி சும்மா சூப்பராக இது அங்கே வருங்க.
அட புடுறா.
போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. என்ன உங்களுக்கு பிரச்சனைங்க?
மட்டும் கொஞ்சம் இது பண்ணு நல்லா.
பாருங்க, என்னை தீய பாருங்க பாருங்க, என்ன ஃபயர்னாலே சிவா தானுங்க. சிவா ஃபயருன்னு சும்மா சொல்றாங்க. தீயை கொஞ்சம் வெளியே இழுத்துட்டோம்னா கபிலேஷ் பயக்கிறானுங்க. தீயை கண்டு தீயை கண்டு பயந்துங்க.
அப்படியே வெளியே
கபிலேஷ் கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு, இப்போ தான் கூட்டிகிட்டு வந்து
இந்தா
அடுத்து இந்தா இந்த மசாலா,
பாருங்க. கடையில் வாங்கினா சுத்தமான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. பேக்கெட் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆயிருக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. டேட்டு பாருங்க, எனக்கு தெரியாது எங்க
இந்தா அந்த மசாலா போடாமான்னு கேளுங்க.
எங்கிட்ட கொடுத்தா எனக்கு குடிக்கிறதா அது? இதை போடணும் கபிலேஷ்.
இரு இரு போடு, சேர போடு, கையோட.
கபில்,
இதை நான் தூவித்தான் விடுவேன்.
ஏய் கபில், இது அரை ஸ்பூன் போடலாமா?
அது போட்டாச்சுடா.
போட்டாச்சா?
சொன்னீங்களே போதுமா?
போதும்டா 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 போதும்டா.
ஓ பத்தாது. நல்லா நல்லா நான் தான் மூக்கிலேயே பிரியாணி சாப்பிடுவேன், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு பிடிக்கும்.
ஏய் போதும்டா, காரமாயிருண்டா.
மூக்கு
அப்படியே தயிர் எடு.
தயிர் ஊற்றிட்டா அப்படியே
ஊத்து.
சுத்தமான நாட்டு மாட்டு தயிர் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு நம்பிடாதீங்க. இது நாட்டு மாட்டு தயிர் கிடையாது.
இன்னும் கொஞ்சம் தயிர் எடு.
எது?
இன்னைக்கு நம்ம வீட்டில் பெற போகிறதே கிடையாது.
இன்னும் கொஞ்சம் தயிர் எடு.
ஏய், இது ஊற்றி கொண்டு வாங்க, ஊற்றி கொண்டு வாங்க. டீசென்ட்டு
பார்த்துக்கோங்க, சுத்தமான தயிர். அப்படி சுத்தமான தயிர். இதுவும் பேக்கெட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஊற்றலாமா? போதுமா?
போதும் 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 போதும்.
தயிர் ஊற்றியாச்சு வேணுங்கிற அளவுக்கு. நல்லா போட்டு நல்லா வணங்கியாச்சு. சூப்பராக இருக்குது. இந்த கிரேவி மட்டும் வச்சு சாப்பிட்டாலே இதுவே சூப்பராக இருக்குது. ஏங்க பிளேஸு
செத்து போயிடுடா.
ஏன்டா
காரண்டா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. எங்கே கூட நான் பார்க்குறேன். இது என்னது?
எலுமிச்சை பழம்.
நம்ம கடைசியாக புளியிறது தானே கவி? புளிஞ்சு விடலாமா?
இல்ல இல்ல, தண்ணி ஊத்துக்க, தண்ணி ஊத்துக்காம புரிஞ்சுக்காங்க. லோலாயம் பண்றதுக்கிட்டே தான் வருவீங்களாடா எல்லாம்.
அட இது நல்லா நீ என்ன பெரிய மாஸ்டரா?
தெரியுது. அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? தீயை சிம்மில் வைக்கணும். என்ன கரெக்டு தானே?
வெய் வைக்கிற சிம்ல.
எடுத்தா சிம்மு, உள்ள சொருவுனா வந்து பவரு.
சரி, அதுக்கு
இல்ல வீடியோ ஆஃப்ல இருக்கு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க.
இல்ல இல்ல வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
வீடியோலாம் ஆன்ல தான் இருக்குது. சரி, நம்ம ஒரு க்ளோஸ்அப்பில் ஒரு வியூ போட்டோம்னா சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கபிலேஷ் அங்கே ரொம்ப நேரமாக சுரண்டிக்கிட்டே கிடக்குறேன், என்னன்னே தெரியல. சரி வாங்க, உங்களுக்கு கிட்ட ஒரு வீடியோ காமிக்கிறேன். ஏ biryani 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 biryani.
போன் விழுந்துரு.
Master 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 master. Biryani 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 பாருங்க, பிரியாணி வேற லெவல்.
கபில் கபில்
அடுத்து என்னடா சிக்கனா? சிக்கன் வாங்கிட்டு வந்தியா?
சிக்கனா? சிக்கன் பிரியாணிக்கு சிக்கனா? என்னங்க கதை விட்றான் இவன். சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் கேட்குறான்.
ஏய்
முன்னாடி தாண்டா என்ட்ரன்ஸில் கொண்டு வந்தீங்களே சிக்கனு வாழலை பொருள் பொருள்னு. அப்போ சிக்கன் வராமல் எங்கடா பண்ணியிருப்பீங்க? ஏங்கடா டே?
கொண்டாந்து போடுற சிக்கனை
இதுவா தண்ணி எங்க நானு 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 நானு
சிக்கன் நான் தான் போடுவேன், சிக்கன் நான் தான் போடுவேன், சிக்கன் நான் தான் போடுவேன், சிக்கன் நான் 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 நான்
டக்குன்னு போடு, வதங்கிருச்சு.
சரி நானு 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 நானு.
நான் நான் ப்ளீஸ் ப்ளீஸ் நான் நான்
சரி பிடிங்க. நாங்கள் அது ரெண்டு பேரும் பிடிங்க.
நான்.
போயிட்டு வாங்க.
சிக்கனு சிக்கனு சுத்தமான சிக்கனு போடுவோம் போடுவோம். நீ எங்கடா போயிட்டா?
ஏடா சிக்கன் ஆடிட்டு இருக்கிறீங்க, அதுதான் வெந்துட்டு 6 மாசம் ஆக போகுதுடா.
என்ன நான் வீடியோ எடுக்கணும்.
அப்ப எக்ஸ்பீரி ஆயிருச்சா?
எங்கடா இது ஒண்ணுமே இல்லை உள்ள.
போடுறா டக்குன்னு.
ஓய் சிக்கன் போயிடுச்சு, குண்டால இருந்தது போயிடுச்சு. தீ அடிக்கணுமா, தண்ணி ஊற்றணுமா? எனிகள்
தண்ணி நீ எடுங்கடா. அந்த அந்த கப்ப அளவு தெரியுமா?
எனக்கு எல்லாமே தெரியும். அதில் 6 கப்பு தண்ணிங்க. நல்லா 10 நிமிஷம் கறி நல்லா வேக வச்சுக்கிட்டேங்க. நல்லா பாருங்கள், கறி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றலாம்.
டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும்.
தண்ணி வந்து நம்ம இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறோம்னா தண்ணி வந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அளவு ரேஷியோவில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதி வந்துடும் கறியோடு சேர்ந்து. அப்போ கறி நல்லா வந்துடும், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் வந்து நீங்கள் அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் அரிசி போடுங்க, சரியா? நான் சொன்னேன் இல்லைங்க, கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போடணும்னா இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கவினை அரிசியை போடு கவினை. பாருங்கள், அரிசி போடுறேன் நம்ம பையன். நல்லா பாருங்கள், தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா அரிசி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அரிசி வந்த லெவல் உங்களுக்கு தெரியுமில்ல, போட்டதுக்கப்புறம் நம்ம போடலாம். ஒரு 5 நிமிஷம் அரிசி வந்ததுக்கப்புறம் அரிசி நல்லாவே வெந்துருச்சுங்க. இனி நம்ம பிரியாணி இறக்கி வச்சு தம் போடுறதுக்கான நேரம் நல்லாவே கூடி வந்துருச்சுங்க. கவினே, கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா தூவி விடு கவினே, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சார்களுக்கு பிரியாணி மட்டும் பத்தாதாமா, முட்டையும் வேணுமாமா, அதான் முட்டையை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்களே, ஃபைனலாக பார்த்தீங்களா, நீட்டாக பிரியாணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெறிய சாப்பிட போகிறோம். எப்படி இருந்தது அப்படிங்கிறத எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mr.Shorts_Village. பாய் பாய் நண்பர்களே.